Episode 2. விவேக் தூக்கத்தில் இருந்தாலும் அவன் உடல் முழுக்க ஒருவித மயக்கம். அவள் குரல் அவனது கனவுகளின் வழியாக அவனை வழி நடத்தியது. வா, நான் உனக்காக காத்திருக்கிறேன். அவன் மெதுவாக தன் படுக்கையிலிருந்து எழுந்தான். அவனின் கண்கள் திறந்திருந்தாலும் அவனது மனம் முழுக்க மயக்கத்தில் இருந்தது. அவன் ஒவ்வொரு அடியும் கனவின் வழி போல. வீட்டின் கதவை திறந்து வெளியே வந்தான். கிராமம் நிசப்தத்தில் மூழ்கியது. இரவின் குளிரான காற்று அவனின் உடலை உறைய வைத்தது. அவன் தெருக்களை கடந்து நடக்க ஆரம்பித்தான். அவன் கால்கள் தரையை தொடாமல் அந்தரத்தில் பறக்கிறான். திடீரென்று நிலத்தில் மிதித்து நடக்கிறான். அதை பார்ப்பவர்களுக்கு ஒரே அதிர்ச்சி. மழையில் நனைந்த மண் வழுக்கினாலும் அவன் நடப்பதில் எந்த தடுமாற்றமும் இல்லை. அவன் சென்றபோது சிலர் வீட்டின் ஜன்னலில் இருந்து அவனை பார்த்தனர். சிலர் அச்சமுடன் கதவுகளை அடைத்தனர். அந்த நேரத்தில் மூதாட்டி ஒருவர் அவனை பார்த்து கத்தினாள். விவேக், நீ எங்கு போகிறாய்? திரும்பு. விவேக் எந்த பதிலும் கூறவில்லை. அவள் குரல் அவனை கட்டுப்படுத்தியது. விவேக், நேராக நட, யாரையும் பார்க்காதே, யார் சொல்வதையும் கேட்காதே. மூதாட்டி அவனை தடுக்க முயன்றாள். அவள் அவனை பிடிக்க முயன்ற போது அவளது கைகளில் திடீரென தழும்புகள் தோன்றின. அவளது கைகளில் நரம்புகள் சுருங்கி அவள் கீழே விழுந்தாள். அவளை பார்த்த மற்றவர்கள் அச்சத்தில் உறைந்து நின்றனர். ஒரு இளைஞர் அவனை தடுக்க கையில் கம்பு கொண்டு ஓடினான். அவன் விவேக்கின் அருகில் வரும்போது முட்களால் கீறப்பட்டது போல அவனது உடலில் கீறல்கள் தோன்றின. அவன் தூரமாக விழுந்தான். மறுபடியும் அவளின் குரல், நம்மை யாரும் தடுக்க முடியாது, நீ வா. கிராம மக்கள் ஒவ்வொருவரும் வீடுகளில் தஞ்சமடைந்தனர். அவர்களின் கண்ணில் பயமும் மர்மமும். விவேக் இடைவிடாது நடந்தான். அவன் பாதையில் எந்த தடையும் இல்லை. திடீரென ஒரு மின்னல் பிரகாசித்தது. அவன் முன்னால் ஒரு வயோதிகர் சாமியாட்டம் ஆடிக்கொண்டு தடை செய்ய முயன்றார். வாழ்க்கையின் பாசங்களை நினை, திரும்பி வா பையா. விவேக் மௌனமாகவே நடந்தான். முதியவர் தனது பூஜை கற்களை அவனை நோக்கி வீசினார். ஆனால் கற்கள் தரையை அடைந்தவுடன் நெருப்பாக மாறின. முதியவர் மண்டையில் ரத்தம் கொட்டியது. அவரை பார்த்த மற்றவர்கள் கதவை அடைத்து வெளிச்சத்தை அணைத்தனர். ஒவ்வொரு முறையும் கதவுகள் மூடப்படும் போதும் ஒரு இளம் பெண்ணின் முகம் ஜன்னல் கண்ணாடியில் பதிந்து மெதுவாக கண்ணீரோடு கலக்கிறது. கதவின் மீது ஒரே நேரத்தில் பல முகங்கள் தோன்றி திடீரென்று எல்லா முகங்களும் ஒரே நேரத்தில் கற்களாய் மாறுகிறது. ஒரு மூதாட்டியின் முகம் திடீரென்று ஒரு இளம் பெண்ணின் முகத்தை போல மாறுகிறது. ஆனால் அவள் திரும்பும் போது அவளது நிழல் முகமில்லாமல் இருக்கிறது. கதவின் மேல் மற்றும் கண்ணாடியில் ஒரு சிறிய குழந்தையின் கை பதிந்திருக்கிறது. இவ்வாறு அந்த ஊர் மக்கள் ஒவ்வொருவருடைய வீட்டிலும் இதேபோல் மர்மங்கள் நடக்கின்றன. அவள் குரல் கிராமத்தில் முழங்கியது. எவரும் அருகில் வராதீர், இவன் எனது உயிர், இவன் எனக்கு உரியவன். அனைவரும் அச்சத்தின் உச்சிக்கு சென்றனர்.
விவேக் சாலை முடிவுக்கு வந்தான். விவேக் இருளின் மயக்கத்தில் நடந்து கொண்டிருந்தான். அவளின் குரல் அவனை வழி நடத்தியது. யாரையும் பார்க்காதே, இது நம் உலகம். வா, நமக்காக வா, வா, எனக்காக வா. அவனை பார்த்து ஒரு சிறுவன் அவனது தாயிடம், அம்மா, அந்த அண்ணா ஏன் அப்படி பறக்கிறார் என்று கேட்டான். அவள் சிறுவனை பிடித்து வீட்டிற்குள் இழுத்தாள். கதவை மெதுவாக அடைத்தாள். விவேக் கிராமத்தின் ஓரத்தில் இருந்த பழமையான கிணற்றின் அருகே வந்தான். கிணற்றின் நீரில் அவன் உருவம் மங்கியது. ஆனால் அங்கே இருந்தது வேறு மூன்று முகங்கள். அவன் மட்டும் இல்லை. அவனின் பக்கத்தில் இரண்டு நிழல்கள். அவை அவனை பார்த்து கொண்டிருந்தன. நீல நிறத்தில் ஒளிரும் அந்த நீரில் ஒரு பெண்ணின் முகம் புன்னகைத்தது. கிணற்றின் நீரில் மந்தமான அலைகள் முளைக்க நீரின் அடியில் மாறுபட்ட உலகம் தெரிகிறது. அந்த உலகில் ஒரு பழைய சிதிலமடைந்த வீடு. வீடு முழுவதும் நிழல்கள் நகர்கின்றன. ஒரு சிறுவன் சுவரில் வரையப்பட்ட ஓவியங்களை விரலால் சீவி பார்த்து கொண்டிருக்கிறான். அந்த ஓவியங்களில் கண்கள் மெல்ல அசைகின்றன. ஒரு பெண் காலையிலிருந்து மாலை வரை ஒரே இடத்தில் அமர்ந்திருக்கும் படம். அவள் சிரிப்பது போல தெரிந்தாலும் அவளது நிழல் மட்டும் அழுகை குரல் வெளிக்காட்டுகிறது. மரங்கள் காற்றில் அசையாமல் நிற்கின்றன. ஆனால் அவற்றின் நிழல்கள் மட்டும் தரையில் விரிந்து விலகுகின்றன. அவள் உதடுகள் ஒலியின்றி நகர்ந்தன. நீ மட்டும் என்னை காண முடியும். அவனின் பார்வை கிணற்றின் ஆழத்தை எட்டியது. அவன் ஒரு அடி தூரம் கீழே பார்வையை இழுத்தான். அந்த ஆழத்தில் குழந்தையின் சிரிப்பு ஒலித்தது. திடீரென கிணற்றின் பக்கத்தில் இருந்த தளங்களில் இருந்து கரும் வேர்கள் அவனை நோக்கி விரிந்தன. அவை அவனது கைகளை பற்றி கொண்டது போல சுற்றின. நீ வந்து விட்டாய். இப்போது நீ திரும்பவே முடியாது. விவேக் எந்த எதிர்ப்பும் காட்டவில்லை. அவன் அசையாமல் நின்றான். அவனது கண்களில் ஆழ்ந்த கனவின் தடங்கள். திடீரென அவளது முகம் மாறியது. கண்கள் ஆழ்ந்த இருளில் மூழ்கின. அவளது புன்னகை அழகிய சிரிப்பாக மாறியது. நீ என்னை விட்டுவிட முடியாது. நம் விளையாட்டு இன்னும் தொடங்கவில்லை. அவள் நிழல் அவனை சுழற்றியது. அவன் சுற்றி சுற்றி மயக்கத்தில் மூழ்கினான். விவேக் பின்னால் திரும்பினான். அந்த வழியாக வந்த எந்த சுவடுகளும் இல்லை. தெருக்கள் வெறிச்சோடி போனது. காற்றில் குழந்தையின் சிரிப்பு ஒலித்தது. அவனுக்கு மீண்டும் ஒரு குரல் கேட்கிறது. இப்போது நீ என் உலகிற்குள் வந்துவிட்டாய். இருளின் சுழலில் அவனை இழுத்தன. விவேக் அந்த மர்மத்தின் மையம் நோக்கி தானாக நகர்ந்தான். அவனின் பயணத்தின் இறுதி இன்னும் தெரியவில்லை. அதன் சுவர்கள் இருளில் இறுகி போனது. விவேக், நீ மட்டும் என்னை காப்பாற்ற முடியும் என்று அவளது குரல். அவனது கண்கள் மெல்ல மூடியது. அவன் அசைவின்றி அரண்மனைக்குள் நுழைந்தான். வெளிச்சமும் நிழலும் ஒற்றுமையாக சுழன்றது. அவனை தடுக்க முனைந்த ஒவ்வொருவருக்கும் ஏதோ துன்பம் வந்தது. இதை பார்த்த மக்கள் அச்சத்தில் உறைந்து ஒதுங்கி போனார்கள். விவேக் இப்போது அவன் கனவோ நிஜமோ அறியாமல் மர்மத்தின் மையம் நோக்கி நகர்ந்தான். அவள் குரல் மீண்டும், உண்மை இன்னும் புரிந்து கொள்ள வேண்டும். நீ என் கைப்பிடிக்க வேண்டும்.
மர்மத்தின் கதை தொடர்கிறது. அடுத்த எபிசோடில் இன்னும் ஆழமான புதிர்களை எதிர்பாருங்கள். நன்றி.